திடீரென திமுகவுக்கு தாவிய அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான தங்கமணி அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தற்போது ஜெயலலிதா அவர்களின் மறைவிற்கு பிறகு அதிமுக தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது. சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் நீக்கப்பட்ட பின் தென் மாவட்டங்களில் அக்கட்சியின் ஓட்டு வங்கி குறைந்துவிட்டது. ஆனால் நீக்கியவர்களை மீண்டும் சேர்க்க முடியாது என்பதில் பழனிசாமி உறுதியாக இருக்கிறார். பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி இல்லை என்பதிலும் தெளிவாக உள்ளார் பழனிசாமி. அதே நேரம் ஆளும் திமுக கூட்டணியில் சலசலப்புகள் எழுந்தாலும் பழனிசாமி கடித்தது போல அது உடையவில்லை. அடுத்த தேர்தலை சேர்ந்தே சந்திப்போம் என்று அதில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் மற்றும் முஸ்லீம் லீக் கட்சிகள் கூறுகின்றன. இந்த கூட்டணியை பழனிசாமியால் எப்படி எதிர்கொள்ள முடியும் என்று தற்போது அதிமுகவே குழப்பத்திலிருந்து வருகிறது. ஒருபுறமோ அதிமுகவில் உள்ள பலரும் திமுகவில் இணைந்து விட்டனர். அதிமுக தற்போது கிட்டத்தட்ட காலி கூடாரமாகத்தான் உள்ளது என்று பலரும் கூறி வருகின்றனர். இதுபோக அதிமுக அமைச்சர்களே தலைமையுடன் ஒரு விதமான முரண்பாடுடன் இருந்து வருவதால் அவர்களும் திமுகவில் இணைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட செங்கோட்டையன், அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த செங்கோட்டையன் திமுகவில் இணைய போவதாகவும் அதிமுகவில் தனக்கு எந்த ஒரு முன்னுரிமையும் பொறுப்பும் வழங்கப்படவில்லை என்றும் தன்னை அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி கண்டுகொள்வதே இல்லை என்றும் அவர் வருத்தம் தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் அவர் திமுகவில் இணைவதற்கு அதிக வாய்ப்பிருப்பதாகவும் இது தொடர்பாக அவர் முதல்வர் ஸ்டாலினிடம் தொடர்பு கொண்டு பேசியதாகவும் சொல்லப்பட்டது. தற்போது மீண்டும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சராக இருக்கும் தங்கமணியும் திமுகவில் இணையப் போவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதை அவர் வெளிப்படையாக பொது மேடையிலேயே கூறிவிட்டார். அதாவது அதிமுகவை சேர்ந்த நாங்களும் அதிமுக தொண்டர்களும் முதல்வர் என்ன சொல்கிறாரோ அதை நிறைவேற்றுவோம் என்று பொது மேடையில் பேசியது அதிமுகவினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி அதிமுகவில் உள்ள பழனிசாமிக்கும் தங்கமணிக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டதாகவும் இதனால்தான் அவர் பொது மேடையில் அப்படி பேசினார் என்றும் கூறப்பட்டது. இதனால் தற்போது தங்கமணி திமுகவில் இணைவதற்காக முதல்வர் ஸ்டாலினையும் தொடர்பு கொண்டு பேசி அதற்கான ஏற்பாடுகளையும் நடத்தி முடித்து விட்டதாகவும் இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் அதற்கான அறிவிப்பும் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தியை அறிந்த அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பில் நிற்கிறார். ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.